Let the world hear his word.
ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மன தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள் என்று பிலிப்பியர் ரெண்டு மூன்றில் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒரு குடும்பத்தை, ஒரு குழுவை, ஒரு சபையை நன்றாக நிர்வகிப்பது எப்படி என்றும், மனிதர்களை எவ்வாறு உற்சாகப்படுத்தி அவர்களை உயர்வடையச் செய்வது என்றும், பிரச்சனைகளை உண்டு பண்ணும் நபர்களை எவ்வாறு அமைதிப்படுத்துவது என்றும் ஒரு குடும்ப தலைவர் அல்லது குழு தலைவர் அல்லது சபை தலைவருக்கு நன்கு தெரிந்திருக்க வேண்டும். குழு உறுப்பினர்கள் அனைவரும் ஏக சிந்தையுள்ளவர்களாக மாறும் வரை தலைவர் அதை கண்காணிக்க வேண்டும். ஒரு நல்ல தலைவர் கீழ்கண்ட பண்புகளை பெற்றிருக்க வேண்டும். குழுவில் ஏதேனும் தவறு நடந்துவிட்டால் பழியை யார் மீதாவது தூக்கி போடாமல் அதற்கு தானே பொறுப்பேற்க வேண்டும். அந்த குழுவில் நன்மையான வெற்றியான காரியம் பாதி செய்யப்பட்டு இருக்குமானால் நாம் அனைவருமே இதுவரை பெற்ற வெற்றிக்கு காரணம் என்று பாராட்ட வேண்டும். உண்மையிலேயே அந்த குழுவில் மிகப்பெரிய வெற்றி கிடைத்தால் அந்த குழு தலைவர் இந்த வெற்றிக்கு குழு உறுப்பினர்களாகிய நீங்கள்தான் காரணம் என்று மனதார பாராட்ட வேண்டும். இவ்வாறு ஒரு குழு தலைவர் வெற்றி கிடைக்கும் போதெல்லாம் அந்த குழு உறுப்பினர்களை பாராட்டினால் குழுவில் உள்ள அனைவரும் குழு தலைவரோடு இசைந்தே எந்த காரியத்தையும் செய்வார்கள். பவுல் அப்போஸ்தலன் இந்த தலைமைத்துவ பண்புகளை பெற்றிருந்ததால் தான் பல இடங்களிலும் சபைகளை நிறுவி வெற்றியாக நடத்த முடிந்தது. ஒவ்வொரு சபைக்கும் அவர் எழுதிய நிருபங்களிலெல்லாம் பாராட்டப்பட வேண்டியவர்களையும் வாழ்த்துதல் தெரிவிக்க வேண்டியவர்களையும் அவர் மறக்கவில்லை. தனக்காக பிரயாசப்பட்டவர்கள், தன் ஊழியத்தில் தனக்கு தோள் கொடுத்தவர்கள், தன் பலவீனத்தில் தன்னை தாங்கியவர்கள் என்று அனைவரையும் பேர் பேராக வாழ்த்தினார். தவறுகளையும் திருத்தி ஆரோக்கியமான சபை வளர்ச்சிக்கு தேவையானவைகளை செய்தார். ஆனால் ஏதேன் தோட்டத்தில் தேவன் ஏற்படுத்திய முதல் குடும்ப உறுப்பினர்களாகிய ஆதாமும் ஏவாளும் தங்கள் தவறுகளை ஒத்துக்கொள்ளாமல் தேவனிடம் ஒருவரை ஒருவர் பழி சுமத்தினர். ஆதாம் ஏவாளையும் ஏவாள் சர்ப்பத்தையும் பழி சுமத்தினர். அந்த குடும்பம் ஒரு வெற்றியான, ஆசீர்வாதமான, கீழ்ப்படிதல் உள்ள குடும்பமாக இருக்க முடியவில்லை. ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மை வைத்திருக்கும் குடும்பத்தில், ஜெப குழுவில் அல்லது சபையில் மற்றவர்களை மனதார பாராட்ட பழகுவோம். ஒரு மனம் தானாக வளரும். இதமான மனநிலையை நம்மால் அநேகருக்குள் உண்டு பண்ண முடியும். இன்றே முயற்சிப்போம். நிச்சயம் கர்த்தர் நமது சபையில், நமது குடும்பத்தில், நாம் செய்கின்ற ஊழியங்களில் வெற்றியை தருவார். God bless you. Have a successful day.